Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிற்றிற் பருவம், பாடல் 5.
பொன்னம் கொடிபோல் நுடங்கும் இடைப் புத்தேள் மகளிர் விளையாட புனை மாளிகையும் குளிகையும் புதுக்கிக் கொடுத்தாய் பொது ஞானம் மெய் நின்றவர் உள் விழிப்பாவை விளையாட்டு அயர அழியாத வீடும் கொடுத்தாய் எம்மனையும் விடுத்துச் சென்றால் மிகையுண்டோ? பின்னும் திரைத்தீம்புனல் கங்கைப்பேர் ஆற்று ஊற்று நரைக்கோட்டு பெரும் கற்பகத்தின் கழுத்தொடிய பிறழும் வாழைப் பகடுதைத்த தென்னம் பழம் வீழ் சோணாடா சிறியேம் சிற்றில் சிதையேலே. செந்நெல் பழனம் புள்ளுறா சிறியேம் சிற்றில் சிதையேலே.
பொருளுரை: தங்கத்தினால் செய்யப்பட்ட கொடிபோல துவளக் கூடிய இடையை உடைய, தேவர் உலகத்தைச் சேர்ந்த பெண்கள் விளையாடுவதற்காக அலங்காரம் செய்யப்பட்ட மாளிகைகளையும் கோபுரங்களையும் புதுப்பித்துக் கொடுத்தாய். அவ்வாறே உண்மை அறிவினை உணர்ந்து நின்ற ஞானிகளின் அகக்கண்களில் இருந்த பாவை விளையாடலைச் செய்ய, அவர்களுக்கு கெடாத தன்மை உடைய உயர்ந்த முக்தியாகிய வீட்டினை அளித்தாய். அதே போல நாங்கள் கட்டியுள்ள இந்தச் சின்ன மண் வீடுகளையும் அழிக்காமல் விட்டு விட்டால் தான் என்ன? ஒன்றுடன் ஒன்று இணைந்த அலைகளையும் தேன் சொட்டுகின்ற இனிமையான நீரினை உடைய கங்கை ஆற்றினில் உள்ள வாளை மீன்கள் துள்ளிடுவதனால் தேனினையுடைய கற்பக மரங்களின் கழுத்து ஒடிந்து விழும்படியாக தென்னங்காய்கள் நிறைந்திருக்கக் கூடிய வளமையான சோழ நாட்டினில் எழுந்தருளியுள்ள பெருமானே! சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம். செந்நெல் வயல்கள் சூழ்ந்துள்ள புள்ளிருக்கு வேளூர் என்ற தலத்தில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமரப் பெருமானே! சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம்.